ஹலோ வியாஸ், வணக்கம். நம் Jai Iyarkai Garden எனக்கு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறீங்க. பாருங்கள், நம்ம தோட்டத்தில் எல்லா செடிகளும் பாருங்கள் கீழே இறக்கப்பட்டு தோட்டமே தலைக்கீழாக மாறி இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, இன்றைக்கி பாருங்கள், நாம் ஆடி மாதம் பிறக்கிறதால grow bag ஸ்டாண்டெல்லாம் புதுப்பிச்சு எல்லாத்துக்கும் வரும் மழை காலத்துக்குள்ளே எல்லாத்தையும் சரி பண்ணணுங்கிற ஒரு ஐடியாவில் தான் இதை பண்ணியிருக்கோம். வருஷா வருஷம் இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெயிண்டிங் பண்ணுறது நல்லதுங்க. இரும்பு stand எந்த ஸ்டாண்டாக இருந்தாலும் கொஞ்சம் துரு பிடிச்சி இருக்கும். 2 வருஷத்துக்கு ஒரு முறை பண்ணுறோம்னா ரொம்ப துருவாயிடும். அதனால் நம்ம வருஷா வருஷம் பண்ணலாங்கிற முடிவுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ பாருங்கள், நம்ம தோட்டத்தில் இருக்க grow bag ஸ்டாண்டெல்லாம் பாருங்கள் துருவாகி இருக்குது பாருங்கள். இந்த துருவெல்லாம் போக்கிட்டு பாருங்கள் புது ஸ்டாண்டாக மாற்ற போகிறோம். எல்லா ஸ்டாண்டையும் எடுத்து போட்டுட்டோம். இன்றைக்கி ஒரு நாள் பூரா இதே வேலை அப்படிங்கிறது முடிவு பண்ணிட்டோம். அதனால் எல்லாத்தையும் எடுத்து போட்டோம். என்னடா பெயிண்டிங் வேலை, இதுனா பெரிய வேலையாக, இதை போய் வீடியோ போட்டிருக்கோன்னு நினச்சிக்காதீங்க. பெயிண்டிங் வேலை நமக்கு வந்து முக்கியமான வேலைங்க. அது ரொம்ப சுலுவாக பண்ணிட முடியாது. பெயிண்டிங் பண்ண தெரிஞ்சவங்க சில பேர் இருப்பாங்க, தெரியாதவங்க பல பேர் இருப்பாங்க. ஏன்னா நமக்கு அந்த தொழில் கிடையாது. இப்போ பாருங்கள், நம்ம இந்த grow bag ஸ்டாண்டை நம்ம பெயிண்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்க்ராப் பண்ணணுங்க. சில இடங்கள், பல இடங்கள், ஏன்னா வருஷம் பூரா தண்ணியில் ஊறி கிடக்குது, மழை காலத்தில் ஊறி கிடக்குது, வெயில் காலத்தில் நம்ம தண்ணி ஊற்றுற அதிகப்படியான தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த நம்ம grow bag செடி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பேக் வழியாக ஒழுகி பார்த்தீங்கன்னா இதுலேயே ஊறிக்கின்னு தான் கிடக்கும். வெயிலில் காஞ்சி போயிடும். இருந்தாலும் தொடர்ச்சியாக அது வந்து தண்ணியில் சில இடங்கள் பார்த்தீங்கன்னா வாட்ரிங் ஆகிக்கினே இருக்குமோ அந்த இடம் ரஸ்ட்டு பிடிக்கும். அந்த ரஸ்ட்டெல்லாம் நம்ம நீக்கிட்டு தான் பெயிண்ட் அடிக்கணுங்க. இல்லைன்னா நம்ம அடிக்கிறது யூஸ் இருக்காது. அதனால் முதல்ல என்னென்னா இந்த மாதிரி ஒரு ஆக்ஸா பிளேடோ இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு கத்தியோ ஏதாவது ஒன்றத்தை வச்சு இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு பாருங்கள் நீக்கணும். அதுதான் முதல் வேலைங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் க்ளீனாக ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரஸ்ட்டெல்லாம் வருது பாருங்கள். இதெல்லாம் நீக்கிட்டு நீங்கள் பெயிண்டிங் பண்ணாதான் அந்த பெயிண்டிங் பாருங்கள் நல்லா ஒர்த்தாக இருக்கும், நமக்கு மறுபடியும் ஒரு வருஷத்துக்கு தாங்குங்க. அதனால் இந்த மாதிரி பெயிண்ட்டு இந்த ஜஸ்டான இடத்துல மட்டும் பாருங்கள் நல்லா ஸ்க்ராப் பண்ணி விடுங்க. எல்லாத்தையும் நல்லா ஸ்க்ராப் பண்ணிடணும். அப்படி ஸ்க்ராப் பண்ணாதான் உங்களுக்கு வந்து நம்ம அடிக்கிற பெயிண்ட் பாருங்கள் நல்லா ஃபிக்ஸபிளாக பிடிக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதோடைய லெக்கு எல்லாம் மேல் பகுதி ஏதாவது போயிருந்தால் நாம் வந்து ஒரு பீஸை வச்சு ஈஸியாக மாற்றிடலாம். இதில் இதுதான் ஒரு இந்த ஸ்டாண்டு பண்ணுறதுல இதுதான் ஒரு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸியான விஷயம் ஒன்று. வருஷா வருஷம் பெயிண்ட் அடிக்கிறதால ஒன்றும் பெரிய சிரமம் கிடையாதுங்க. பெயிண்டோட விலை பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் பெயிண்ட் ஒரு 300 ரூபா ஆக போகுதுங்க. அவ்வளோதாங்க. வாங்கினீங்கன்னா எல்லாத்தையும் அடித்து புதுசாக ஆக்கிடலாங்க. அதனால் ஒன்றும் சிரமம் கிடையாது. சில பேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஏபிஎஸ் ஸ்டாண்டெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன ஸ்டாண்டு பண்ணுறதுக்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க செலவாகும். ஒரு 2 grow bag வைக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய சின்ன stand, ஒரு 2க்கு 2 grow bag stand நீங்கள் பண்ணிங்கன்னா 1000 தாண்டிவிடும். இது இவ்வளோ பெரிய ஸ்டாண்டுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 10 grow bag வைக்கலாங்க. 7 அடி நீட்டு, 2 அடி அகலம் இருக்கிற stand நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு அடிக்கு பார்த்தீங்கன்னா லெக்கு வருது. அந்த மாதிரி stand நீங்கள் செய்யறதுக்கு ஒரு 1000 ரூபாய் வச்சிங்கன்னா போதும். இதுக்கு என்னங்க வருஷத்துக்கு ஒரு 300 ரூபா செலவு பண்ணி பெயிண்ட் பண்ண முடியாதா? அவ்வளோதாங்க. அதுவும் நமக்கு ஏதாவது பாகம் போச்சுன்னா ஈஸியாக இதில் அந்த பீஸை வரைக்கும் கழட்டி வேறு பீஸை வச்சு நம்ம டைட் பண்ணிடலாம். அது ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நமக்கு ஒரு அட்வான்டேஜுங்க. இது இப்போ grow bag stand எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் லிங்க்கு தரேன், உங்களுக்கு வீடியோவில் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பாருங்கள், இதெல்லாம் க்ளீன் பண்ணணுங்க, நல்லா தொடச்சிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா தொடச்சிட்டு இருப்பேன் நான். அந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் ரஸ்ட்டு போன பிறகு நல்லா துடைக்கணும். அப்புறம் தான் பெயிண்டிங் மண்ணெல்லாம் ஒட்டி இருக்கும், நம்ம தொடச்சி அந்த ரஸ்டெல்லாம் இருக்கும், அதெல்லாம் தொடச்சிடணும். அடுத்ததாக இதுக்கு பெயிண்ட்டு வித்து ப்ரெஷ்ஷு பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு ப்ரெஷ்ஷு ஒன்று வாங்கிக்கோங்க. வேணா ஒரு 1 இன்ச்சு கூட சின்ன இடத்துல அடிக்கிறதுக்கு வேணா வாங்கிக்கோங்க. நான் கேட்டெல்லாம் அடிச்சிருந்தேன், அதனால் 1 இன்ச்சு ஒன்று வாங்கி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செர்ரி ரெட்டு வாங்கி கேட்டு மற்ற வீட்டில் சில ஜன்னல்களுக்கெல்லாம் அடிச்சிருந்தாங்க, அதனால் அந்த கலராக இருக்குது. பெயிண்டிங் அடித்த பிறகு நல்லா அதை பாருங்கள், டர்பன் ஒன்று வாங்கிக்கோங்க. 30 ரூபா 40 ரூபா தாங்க இருக்கும் உங்களுக்கு. ஒரு டர்பன் பாட்டில் வாங்கிக்கோங்க. அதில் நல்லா ப்ரெஷ்ஷை க்ளீன் பண்ணி தொடச்சி துணியில் தொடச்சி எடுத்து வச்சிங்கன்னா போதுங்க. நல்லா அழகாக வாட்ரிங் பண்ணிவிடுங்க. அப்புறம் ப்ரெஷ்ஷை அதை க்ளீன் பண்ணுங்கள். நல்லா தொடச்சி எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் யூஸ் பண்ணலாங்க. அப்புறம் இந்த பெயிண்டிங்கை பாருங்கள், உள்ள டர்பன்லாம் இருக்கும், அதனால் எடுத்து ஓப்பன் பண்ண உடனே நல்லா கலக்கி விடுங்க. இல்லைன்னா அப்படியே எடுத்து அடிக்க போகிறீங்க. அதனால் நல்லா அதுக்கு இது பண்ணுங்கள். அப்புறம் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா முதல் ரஸ்ட்டு இருக்கிற ஏரியா எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கோட்டு பெயிண்டிங் கொடுங்க. மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோட் அடித்தா கூட போதுங்க. அந்த ரஸ்ட்டான இடம்லாம் அடிச்சிடுங்க. அதுவும் கண்ணுக்கு தெரிகிற ஒரு திருப்பி போட்டோம்னா நம்ம கண்ணுக்கு எந்தெந்த பகுதியெல்லாம் தெரியுதோ அந்த பகுதியெல்லாம் ஃபஸ்ட்டு அடிச்சிடுங்க. அப்போ தான் ஈஸியாக வேலை முடியும். அங்கே ஒன்று இங்கே ஒன்றுன்னு அடிச்சிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். அதனால் ஒரு grow bag இந்த ஸ்டாண்டை நீங்கள் திருப்பி போட்டிங்கன்னா எங்கே எங்கே ஏரியா கண்ணுக்கு படக்கூடியதோ ஈஸியாக அடிக்க முடியுதோ இன்னரு அவுட்டர்னு பார்க்காம எல்லா இடத்துலையும் க்ளீனாக அடிச்சிடுங்க. அப்புறம் மறுபடியும் அடிக்க முடியாத உள்பகுதி எல்லாம் இருந்ததுன்னா அதை திருப்பி போட்டு அடிங்க. அப்படி அடிச்சுட்டு வந்தால் அடுத்ததாக ப்ரஷ்ஷு நீங்கள் அடிக்கும்போது பெயிண்ட்டை முக்கின பிறகு அந்த பெயிண்ட்டை நல்லா தொடச்சிட்டு தாங்க அடிக்கணும். அப்படியே பெயிண்ட்டை முக்கிட்டு அடிக்க போகிறீங்க, பெயிண்ட் எல்லா இடத்துலையும் பட்டு வீணாக போயிடும். ஒரு பழைய ட்ரெஸ்ஸை போட்டு அடிங்க இதுக்கெல்லாம். ஏன்னா பெயிண்ட் எப்படியும் நீங்கள் ட்ரெஸ்ஸில் சிந்தாமல் இருக்கவே இருக்காது. அதனால் ஒரு பழைய ட்ரெஸ்ஸாக பார்த்து போட்டுக்கோங்க. இல்லைன்னா புது ட்ரெஸ் எதாவது போட்டு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வீணாக போயிடும். அது என்ன தான் அடித்தாலும் அந்த ஹோல்ஸ்லெல்லாம் பட்டு பெயிண்ட்டு கொஞ்சம் தெறிக்க தான் செய்யும், கையில் படும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு வீணாக போயிடும். அதனால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கிறதுக்கு ஒரு பழைய ட்ரெஸ்ஸை பார்த்து போட்டுக்கோங்க. அதையும் எடுத்து வச்சிங்கன்னா ஒவ்வொரு வாட்டி நீங்கள் அடிக்கும்போது அந்த ட்ரெஸ்ஸை போட்டு அடிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சரியான வெயிலுங்க. மாடிக்கு படிக்கு கீழே பாருங்கள் இருக்கக்கூடிய கொஞ்சம் இடத்துல வச்சு ஒவ்வொரு ஸ்டாண்டாக கொண்டாந்து நான் பெயிண்டிங் பண்ணின்னு இருக்கேங்க. பெயிண்டிங் அடிக்கும்போது நல்லா க்ளீனாக ஒவ்வொரு பகுதியும் நல்லா தேய்ச்சி விடுங்க. அப்படியே பெயிண்டோடு நிப்பாட்ட போகிற நல்லா ப்ரஷிங் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு நல்ல க்ளீனாக பார்த்தீங்கன்னா புது உங்களுக்கு stand போல் மாறிடும். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. ஒரே நாளில் எத்தனை stand, நான் ஒரு 7 ஸ்டாண்டையும் பார்த்தீங்கன்னா ஒரே நாள் அடித்து தள்ளிட்டுங்க. ஒரு அடி ஒரு 1க்கு 7 இருக்கிற stand பார்த்தீங்கன்னா 2க்கு 8 2 இருக்கிற stand, அகலமான 4க்கு 3 இருக்கிற stand, இந்த மாதிரி பலவித stand நம்மக்கிட்ட இப்போ இருக்குது. எல்லா ஸ்டாண்டையும் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் அடிக்க முடிஞ்சிருக்குது. இது ரெஸ்ட்டு இருக்கிற இடத்துலலாம் 2 கோட்டை அடித்தேங்க, மற்ற இடத்துலலாம் ஒரு கோட்டை அடித்தேன். இப்போ பாருங்கள், நம்ம சூப்பராக பாருங்கள் ஸ்டாண்டெல்லாம் ரெடி போயிடுச்சு பாருங்கள். கடையிலேருந்து இன்றைக்கி வாங்கி வந்து வச்சா போலே புதுசாக இருக்குது, ரொம்ப stand மாதிரி இருக்குது பாருங்கள். உங்கள் வீட்லேயும் பல ஸ்டாண்டுகள்லாம் இருக்கும். இதே மாதிரி எந்த வித இரும்பு ஸ்டாண்டாக இன்றைக்கே பெயிண்டிங் பண்ணிவிடுங்க. வரும் ஆடி மாதம் மழைக்காலம்லாம் தொடங்க போகுது, அதுக்குள்ளே ஸ்டாண்டெல்லாம் புதுப்பிச்சிருங்க. இன்றைக்கி ஒரு 300 ரூபா செலவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக சூப்பரான stand கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் நேயர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்க ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.